தூத்துக்குடியில் மீன்வளக் கல்லூரி செல்லும் பாதையில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சிறு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்தை அமைச்சர் கீதா ஜீவன் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தூத்துக்குடி துறைமுக சாலை பகுதியில் அமைந்துள்ளது தமிழக அரசின் மீன்வளக் கல்லூரி. இந்த கல்லூரிக்கு செல்லும் பாதையில் மழைநீர் கால்வாய் மேலிருந்த பாலம் கடந்த பெருமழையின் பொழுது அடித்து செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டு இந்த கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் சென்று வந்தனர். இந்த நிலையில் தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 14.60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிறுபாலம் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்தன. அந்த பணிகள் நிறைவு பெற்றதை தொடர்ந்து அதை பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு இந்த பாலத்தை திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதனைத் தொடர்ந்து ஏராளமான கல்லூரி மாணவர்கள் அந்த பாலம் வழியாக கல்லூரிக்கு சென்றனர். மேலும் கல்லூரிக்கு வரக்கூடிய வாகனங்களும் இந்த பாலம் வழியாக சென்றன. இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் இனிப்புகளை வழங்கினார். மேலும் அந்த பாலம் பகுதியில் தூர்வாரப்பட்ட கால்வாய்களையும் பார்வையிட்டார். அப்பொழுது திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.